நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மிஸ்டர் Ishaan கஷ்யப், ஒழுங்கா குளிச்சுட்டு சீக்கிரமா வெளியே வா, புரியுதா?
ஓஹோ, இன்னைக்கு Suhana கஷ்யப்புக்கு என்னாச்சு? வெக்கப்படுற அடி பட்டுக்குட்டி.
சரி, சேர்ந்து குளிக்கணுமா?
யா
ஓகே, நான் ரெடி.
ஏய் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், யாராவது பாத்துட்டு போறாங்க. நீ முதல்ல முதல்ல வெளிய போ, வெளிய போன்னு சொல்றல. போ போ போ.
Ishaan, நீ எதுக்கு வெக்கப்படுற? ஒரு மக தண்ணிய நீ ஊத்து, ஒரு மக தண்ணிய நான் ஊத்துறேன். நீ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னமோ சொன்னியே, புருஷன் பொண்டாட்டி வா.
ஐயோ வேணாமா Suhana, சொன்னா கேளுமா, வேணாமா ப்ளீஸ் மா.
ஆஹா ஆ,
கதவு ஐயோ ஐயோ போச்சே.
தைரியமா கூப்பிட்டல, இப்ப நான் வந்துட்டேன்.
Suhana கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு வெளிய போயிடு. Suhana யாராவது பாத்துட்டு போறாங்கம்மா.
இன்னொரு தடவை Suhana கஷ்யப் கிட்ட சேலஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி யோசிங்க மிஸ்டர் Ishaan கஷ்யப்.
போன்னு சொல்றல, போ போ. யாராவது பாக்குறதுக்கு முன்னாடி அப்படியே ஓடி போயிடு போ.
ஜலதோஷம் பிடிச்சிருச்சா? தண்ணியில ரொம்ப நேரம் ஆட்டம் போடாதுன்னு சொன்னல.
என்ன பண்றதுக்கா, இலேஷ் தான் என் கைய பிடிச்சு பாத்ரூம்குள்ள இழுத்துட்டு போயிட்டாரு.
நிஷா, நான் என்ன நினைக்கிறேன்னா, நாம நம்ம சின்ன மாமா கிட்ட போய் எல்லா ரூம்லயும் ஒரு டேப்பை ஃபிக்ஸ் பண்ண சொல்லலாமா?
ஒண்ணு இல்ல.
Ishaan, அம்பிகாபதி, இன்னும் எவ்வளவு நேரம் தான் குளிப்பீங்க? வெளியே வாங்க.
எவ்வளவு நேரம் தான் தன்னந்தனியா உள்ளுக்குள்ள நீயே குளிச்சுக்கிட்டே இருப்ப? மச்சான் இருங்க, எங்க விடுறீங்க?
என்ன விடுங்க நீ.
சார், உங்க சூட்கேஸ்.
Thank you.
இந்த உலகத்துல இந்த காலத்துல இப்படிப்பட்ட மனுஷங்களா இருக்காங்களே.
இப்ப நான் என்ன தப்பு பண்ணேன்?
கமல் கிஷோர், உனக்கு இன்னுமா புரியல? உன் செல்ல பொண்ணு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் உனக்கு மனசு வரலையா?
ஐயோ.
ஆமா சார், Suhana அம்மாவே உங்க கல்யாணத்தை பத்தி யோசிக்கிறாங்கன்னா அதுல தப்பு என்ன இருக்கு?
Shut up.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்போ கோபி கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டான் பாரு.
ஆமாங்க சார், நீங்க யோசிச்சு பாருங்க. தினம் நீங்க ஆபீஸ் போகும்போது இந்த சூட் கேஸ நான் உங்க கையில கொடுக்கறேன். இதே முதலாளி அம்மா இருந்தாங்கன்னா இதே சூட் கேஸ அவங்க கையால கொடுப்பாங்க.
I don't believe this. இந்த வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் என்ன ஆச்சு? நீங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்ல இருக்கிற எல்லாரும் கரப்ட் ஆயிட்டாங்க.
இந்த உலகத்துல இந்த காலத்துல இப்படிப்பட்ட மனுஷங்களா இருக்காங்களே. கோபி, நீயே கமல் கிஷோருக்கு எல்லாத்தையும் சொல்லு போ.
ஆ சரி சார், நான் புரிய வைக்கிறேன் சார். இதை என்கிட்ட கொடுங்க, கையெடுங்க சார், நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இப்படி வாங்க, தயவு செஞ்சு நான் சொல்றதை அமைதியா கேளுங்க. உட்காருங்க சார்.
யோசிச்சு பாருங்க, தினம் நீங்க ஆபீஸ் போகும்போது ஒரு நாளாவது உங்ககிட்ட சீக்கிரமா வீட்டுக்கு திரும்பி வந்துருங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்னா, ஒருவேளை முதலாளி அம்மா இருந்தா தினம் உங்க இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, என்னங்க சாயங்காலமா வீட்டுக்கு சீக்கிரம் வந்துருங்க.
ஆஹா, கேக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்னங்க, சாயங்காலம் கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருங்க.
கோபி நீ உன்னோட எல்லைய மீறி போயிட்டு இருக்க.
ஐயா,
எல்லைய நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. நீ என்னோட கட்சியில இருக்க, எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்.
ஆ ஆ
நீ எனக்கு தான் விசுவாசமா இருக்கணும். உன்னோட விசுவாசத்தை நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
அப்படியா?
இங்க பாரு, சாந்தி சித்தி, Suhana, அப்புறம் சஞ்சு, இவங்க மூணு பேரையும் நல்லா கண்காணிக்கணும்.
ஆ ஆ
அவங்களோட எல்லா பிளானிங்கையும் என்ன பேசுறாங்கிறதையும் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆ
ம் இங்க பாரு, ஒருவேளை எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாத்துக்கும் முன்னாடி ஒன்னதான் வேலையை விட்டு தூக்க வேண்டியிருக்கும்.
ம் ஆ ஆ
ஏன்னா உன்னோட சோ கால்டு வரப்போற முதலாளி அம்மா உன்னோட சோ கால்டு வரப்போற முதலாளி அம்மா எல்லாத்துக்கும் முன்னாடி ஒன்னதான் வேலையை விட்டு தூக்குவாங்க.
இல்ல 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 சார், சார் நீங்க கவலையே படாதீங்க.
ம் ம்
என்ன நடந்தாலும் சரி, உங்களுக்கு கல்யாணம் நடக்க நான் விட மாட்டேன்.
குட் பேக், பாய்.
ஆ இந்தாங்க.
இந்த உலகத்துல இந்த காலத்துல இப்படிப்பட்ட மனுஷங்களா இருக்காங்களே.
ஆ சமையல் கட்டு, பாத்திரம் கூப்பிடுது.
ம், பாத்திரமா வச்சுக்கிறேன். ம்.
அக்கா, பெரிய மாமியும் ராதாத்தியும் எங்க போயிருக்காங்க?
ஏதோ முக்கியமானது வாங்குறதுக்காக ராதாத்தைய கூட்டிட்டு போயிருக்காங்க.
பெரிய மாமி வெளியே போயிருக்காங்களா? அப்ப நிச்சயமா ஏதோ விசேஷம் இருக்கும்.
ம், வந்துட்டீங்களா?
என்ன வாங்கிட்டு வந்தீங்க அத்தை?
அட இதெல்லாம் நீங்க பார்க்க கூடாது.
ஆ, என்ன நாங்க பார்க்க கூடாதா?
ஆ, நான் வெளியில கடைக்கு போய் அலைஞ்சிட்டு வரேன், பயங்கரமா தலை வலிக்குது, டீ போட்டு கொண்டு வாங்க.
நான் நிச்சயமா போட்டு கொடுக்குறேன் அத்தை. ஆனா இதுல என்ன இருக்குன்னு நான் பாப்பேன். பெரிய மாமியோட சாய்ஸ் நல்லா தான் இருக்கும்.
ஆ, அதெல்லாம் நீ பார்க்க கூடாது, கூட சொன்னா கேளு.
எங்க நான் பாக்குறேன்.
இல்ல, இதெல்லாம் நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்,
வா ராதா, டீ எல்லாம் அப்புறமா குடிச்சுக்கலாம். முதல்ல அம்மாவோட ரூமுக்கு போலாம் வா. பேக் எடுத்துட்டு வா.
ஆ
எல்லா பேக்கையும் எடுத்துக்கிட்டு வந்துடு.
சரி அண்ணி. ம்.
ராதாத்த,
என்னக்கா இதெல்லாம்? பெரிய மாமி நாம பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆ, இப்ப என் மனசுலயும் ஆர்வம் அதிகமாயிடுச்சு நிஷா. நம்ம கிட்ட காட்டக்கூடாதது அப்படி என்ன வாங்கிட்டு வந்திருப்பாங்க? நிஷா, இதுக்கு மேல என்னால தாங்கவே முடியாது.
ஆ ஆமாக்கா, வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ வா. ஆ,
அக்கா சத்தம் போடாம வாங்க.
சரி சரி, என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு காட்டுங்க.
பாருங்க. ஆனா நீங்க தான் செலக்ட் பண்ணணும்.
ஆ, மூணாவது இதுல தானே இருக்கு. ஆ அம்மா, இந்த மூணு புடவை வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆ
இதுல நீங்க ஏதாவது ஒண்ணு செலக்ட் பண்ணுங்க, மத்த ரெண்டுத்தையும் நாங்க திருப்பி கொடுத்துருவோம். சொல்லிட்டு தான் வந்திருக்கோம்.
என்ன பேசுற மருமகளே, நீ வாங்கிட்டு வந்ததை நான் என்னைக்கு குறை சொல்லியிருக்கேன்? இப்ப வந்து நான் செலக்ட் பண்றதுக்கு
என்ன இருந்தாலும்மா நீங்க தான் இதை செலக்ட் பண்ணி ஆகணும். முதல்ல செலக்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஒண்ணுக்கு ஒண்ணு ரொம்ப அழகா தான் இருக்கு. ஆ, இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கு.
சொன்னல.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? முதல் முதல்ல அவளை பொண்ணு பார்க்க போகும்போது இந்த மாதிரி புடவை தான் அவ கட்டியிருந்தா.
அம்மாவுக்கு இந்த புடவை பிடிக்கும்னு நான் சொன்னேன்ல,
ம், வேற எதுவும் வாங்கலையா?
அது சரி, எப்படி வாங்காம இருப்போம்? ஒருத்தருக்கு வாங்கிட்டு இன்னொருத்தருக்கு வாங்காம இருப்போமா?
ஆ,
இங்க பாருங்க, இது எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் ஷைலஜா, அவ இந்த ட்ரெஸ்ஸ போட்டுக்குவானா?
ஏன் போட்டுக்க மாட்டாரு? நிச்சயம் போட்டுப்பாரு. அம்மா, இப்பவே நான் சொல்லிடுறேன், இந்த வாட்டி நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்கவே மாட்டேன். ராதா, இந்தா, இதை அம்மா செலக்ட் பண்ணிருக்காங்கல்ல, இதை தனியா வச்சிடு.
செல்லம்.
அப்புறம் இதை இதை திருப்பி கொடுத்துடலாம். இதை பத்திரமா உள்ள எங்கேயாவது வச்சிரு, யார் கண்ணிலையும் படக்கூடாது. தெரிஞ்சதுன்னா பிரச்சனை ஆயிடும்.
ஆமா நிஷா, அம்மா யாருக்காக இந்த துணிமணியெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க?
Suhana இருந்திருந்தா நிச்சயமா கண்டுபிடிச்சிருப்பாக்கா.
ஆ, அம்மா அவகிட்ட மட்டும் எல்லாத்தையும் சொல்லுவாங்க, அவகிட்ட எல்லாத்தையும் காட்டவும் செய்வாங்க.
ம். ஆமா, Suhana எங்க?
ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டில உடைச்சாங்க இல்லையா, அது Suhana மேடம் சரி பண்ணிட்டு இருக்காங்களோ என்னமோ.
இங்கதான் இருந்தீங்களா ரெண்டு பேரும்? ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏ Suhana, எதுக்கு சும்மா சும்மா அங்கேயே பார்த்துட்டு இருக்க?
நான் மஞ்சு ஆண்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன மஞ்சு ஆண்டிக்காக? பட் ஏன்
மஞ்சு ஆண்டி இங்க வரும்போது இந்த மாதிரி தோள்ல கை போட்டு என்ன கிஸ் பண்ணு.
Suhana, உனக்கு அவங்கள பழி வாங்குறதுல அப்படி என்ன ஒரு ஆசை? நீ வா உள்ள போலாம்.
எனக்கு இங்க தான் இருக்கணும்.
இதை பாரு Suhana, இதுக்கு முன்னாடி ரொம்ப பெரிய ரிஸ்க் எல்லாம் நான் எடுத்துட்டேன். இதுக்கப்புறமும் நான் ரிஸ்க் எடுக்கலாம் தயாரா இல்ல. நம்ம உள்ள போறது நல்லது. ஓகேயா? என்ன
My dear husband mister Ishaan Kashyap, டெரஸ்ல romance பண்றது இவ்வளவு ஜாலியா இருக்குன்னு உனக்கு தெரியுமா? மில்சன் போன்ஸோட நாவெல்லாம் படிச்சது கிடையாதா?
Suhana, ரூமுக்கு போலாம். ஓகேயா?
நோ
வேணாம் Suhana, சொன்னா கேளு Suhana.
நோ நோ.
நம்ம நம்ம ரூமுக்கு.
சாரி.
ஹே தீபக்,
ஐயோ
வா.
சாரி, நான்
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ வா. நல்ல வேளை தீபக் வந்தான்.
ம்,
ஆ என்ன
என்னாச்சு தீபக், நீ ஏன் கீழே பார்த்துட்டு இருக்க? காலேஜ்ல ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
உன்ன மாதிரி பசங்களுக்கு இதுதான் ப்ராப்ளமே. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா போதுமே, உடனே அட்வான்டேஜ் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்களே. ம், பொண்ணுங்க கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு ஒரு சாக்கு வேணுமே. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா, you know what I mean?
ஏன்?
அண்ணி, இந்த ஊர்ல எல்லா பொண்ணுங்களும் கோவத்தோட தான் இருப்பாங்களா?
புரியல தீபக்.
அலோக், ராணு எங்க?
அண்ணி, அது
அக்கா, நான் இங்கதான் இருக்கேன்.
ஹா,
கையில என்ன?
கேள்வி கேட்காம இங்க வந்து நில்லு.
அ- அக்கா, அது
ஐயோ, ஒழுங்கா பக்கத்துல வந்து நில்லுமா. ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கும் போது எவ்வளோ அழகா இருக்கீங்கன்னு நான் கொஞ்ச நேரம் பாத்துக்கிறேன். ரெண்டு பேரும் எவ்வளோ அழகா இருக்கீங்க தெரியுமா?
என்ன அண்ணி, என்ன இதெல்லாம்? எங்களுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
உங்க மனைவி முகத்தை கொஞ்சம் பாருங்களேன். கல்யாணமாகி இருபத்தி ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அப்படியும் இன்னைக்கும் புதுசா கல்யாணமான பொண்ணு மாதிரி எப்படி வெக்கப்படுறா பாருங்க. அழகா இருக்கா.
ராணு, ம்
என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் சிக்னல் கொடுத்துக்கிறீங்க? கை நீட்டுங்க ரெண்டு பேரும். கைய நீட்டுங்க.
அண்ணி, என்ன இதெல்லாம்?
இந்தா, இது உனக்காக. ரெண்டு பேருக்கும் கல்யாண நாள் வாழ்த்துக்கள். அப்புறம் அலோக், இது உங்களுக்கு.
அண்ணி, என்ன அண்ணி நீங்க? எங்களுக்கு கல்யாண நாள் நாளைக்கு தானே?
ஆ,
அதனால தானே பரிசு வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாவது வெளியில போயிட்டு வாங்க.
என்ன
வெளியே போகணுமா?
ஆ, ஒரு சினிமா டிக்கெட்டை விட்டுட்டேன் பாருங்க, இந்தாங்க.
அண்ணி?
மறக்காம சினிமாவுக்கு போகணும். ஆனா முதல்ல கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எங்கேயாவது போயிட்டு வாங்க.
அக்கா, எங்களுக்கு போகணுங்கிற விருப்பம் இல்ல.
ஆமா அண்ணி, நாங்க போக மாட்டோம்.
போக மாட்டோம்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் தான் போன்னு சொல்றேன்ல ரெண்டு பேரையும். நாளைக்கு ஃபுல்லா உங்க ரெண்டு பேரையும் நான் வீட்டுல பார்க்க கூடாது சொல்லிட்டேன்.
இல்ல அண்ணி.
போதும் அலோக்.
இத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு, இனிமே வேண்டாம். இந்த வருஷம் நீங்க ரெண்டு பேரும் உங்க கல்யாண நாளை கொண்டாடித்தான் ஆகணும், புரியுதா?
நீங்க போங்க.
அண்ணி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. நாளைக்கு எங்க ஆபீஸ்க்கு புதுசா ஆ ஆமா
கிளைண்ட் வராங்கல்ல, இல்லனா உங்க ஃப்ரெண்டோட மச்சினன் பையனுக்கு கல்யாணமா இருக்கும், இல்லனா பாஸே வர சொல்லிருப்பாரு, இல்ல இல்லனா வீட்ல ராணுவுக்கு நாளைக்கு தான் போய் அவங்க தம்பியை பார்க்கணும்னு ஆசை வந்திருக்கும், இல்லனா அவளுக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கும்.
இல்ல அண்ணி.
இல்ல இல்ல, இந்த வாட்டி ரெண்டு பேரும் நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு சாக்க சொல்லி கொண்டாடாம விட்டுடுறீங்க. ஆ, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க மனசுல?
அப்படின்னா அக்கா, நாங்க இத்தனை வருஷமா சாக்கு சொல்லி தட்டி கழிக்கிறோம்னு தெரியுமா?
ராணு, என்ன நீ?
ஆ
அலோக், நீங்க ரெண்டு பேரும் எத்தனை நாளைக்கு இப்படி எனக்காக உங்களோட ஆசைகளை அழிச்சுக்கிட்டு இருக்க போறீங்க சொல்லுங்க? ராணு, அவர் இந்த வீட்டை விட்டு போனதுல இருந்து நீங்க ரெண்டு பேரும் உங்க கல்யாண நாளை கொண்டாடினதே கிடையாது. நான் வருத்தப்படக்கூடாதுன்னு நீங்க நினைச்சிருக்கீங்க. எப்பவுமே நீங்க ரெண்டு பேருமே எனக்காக உங்க சந்தோஷங்களை தியாகம் பண்ணீங்க. இது கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு எனக்கு என்ன கல் மனசு நினைச்சீங்களா?
இல்ல அண்ணி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்படித்தான் அலோக், எனக்கு நல்லா தெரியும். உங்க அண்ணன் செஞ்ச தப்புக்காக நீங்க எதுக்காக தண்டனையை அனுபவிக்கணும்? அப்புறம் ராணு பாவம், இவ இவ என்ன தப்பு பண்ணா? நீங்க எனக்காக இவளோட சந்தோஷம், இவளோட கனவுகள், இவளோட ஆசைகள் எல்லாம் ஏன் அலோக்?
இல்லக்கா, அதெல்லாம் இல்ல. அந்த கடவுள் மேல சத்தியமா சொல்றேன், என் மனசுல எந்த ஆசையும் இல்ல. நான் சொல்றது சத்தியம்க்கா.
அதெல்லாம் வேண்டாம், எனக்கு உன்னை பத்தி தெரியும் ராணு. ஆலோக் நினைக்கிற மாதிரி எல்லாம் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் நீ எப்பவும் அவருக்கு துணையா இருக்க.
அண்ணி, என் இஷ்டப்படி எதுவும் நடக்கிறது இல்ல, எல்லாம் இவ இஷ்டப்படி தான் நடக்குது. இவ தான் சொன்னா நான் அண்ணி இல்லாம எங்கேயும் வரமாட்டேன்னு. இவளையே கேட்டு பாருங்க, கேளுங்க.
இப்ப எதுக்கு அக்கா கிட்ட இதெல்லாம் சொல்றீங்க?
நான் உண்மையை தானே சொல்றேன். சரி சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
சும்மா இருக்கீங்களா?
போதும் போதும் போதும், இனிமே நான் எந்த கதையும் கேட்க விரும்பல. என்ன நிறைய ஏமாத்திருக்கீங்க. போன தடவை நீங்க சொன்ன கதையே எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. என்னமா கற்பனை பண்றீங்க ரெண்டு பேரும்? போன தடவை என்ன கதை சொன்னீங்க? ஆ, கால் சுளுக்கிடுச்சுன்னு சொன்னீங்க. எப்படி சுளுக்கு வந்துச்சுன்னு கேட்டதுக்கு ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல ரெண்டு கதை சொல்றீங்க. என்ன சொன்னீங்க?
பஸ்ல இருந்து இறங்கும் போது
பாத்ரூம்ல ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு.
ஆ, அப்புறம் இன்னொரு வருஷம் ஆபீஸ்ல இருந்து வேணும்னே நீங்க லேட்டா வந்தீங்கல்ல, எனக்கு தெரியும். என் ராணுக்கா என்ன பெருசா வயசாயிடுச்சு, அவளுக்கும் சில ஆசைகள் இருக்கும்ல.
ஆசை உங்களுக்கும் இருக்கும் இல்லக்கா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்படியா? நீ அந்த பொண்ணுக்கு பதில் சொல்லாம வந்த? நீ லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி இருக்கணும். நாளைக்கு காலேஜ் போனோனே அந்த பொண்ணை பிடி பிடின்னு பிடிச்சிரு, புரியுதா?
என்ன Suhana சும்மா இருமா. எதுக்கு நீ இப்ப அவன்கிட்ட தப்பு தப்பா சொல்லி கொடுக்குற?
Shut up. அவன் Suhana கஷ்யப்போட மச்சின. Suhana கஷ்யப்போட மச்சினரை யாரும் கண்டுபிடி பேசிட கூடாது, ஓகே? ஆ, அவ மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கா? நல்லா வெளுத்து வாங்கு.
இல்ல, நீ அந்த பொண்ணை பார்க்கவே மாட்டேன்.
ஏன்? கண்டிப்பா பார்க்கணும். ஆனா அவளை சும்மா விடக்கூடாது, புரியுதா? நீ அவளை நல்லா திட்டலன்னா அப்புறம் நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.
ரெண்டு பேரும் இங்கதான் இருக்காங்க.
இது தெரியாம நம்ம எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கோம்ல.
நல்ல வேலைண்ணே, இந்த பெஞ்ச் உடையாம நல்லா இருக்கு.
அச்சோ, டேய் என்னடா இது பிஞ்சு போயிருக்கு?
அட அண்ணே, தலைகீழ பாக்குறீங்க, நான் இப்படி பாருங்க.
இந்த நிஷா இங்க வா. வாயே, முதல்ல இத செக் பண்ணலாம். ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து இதுல உட்கார்ந்தாங்களோ என்னமோ.
சேர்ந்தா
இதுலயா?
என்னக்கா நீங்க பாவம், ரெண்டு பேரும் சேர்ந்தே உட்கார்ந்தாங்களோ இல்ல?
என்னாச்சு?
என்ன?
Ishaan அது
என்னடா?
அடப்பாவி. அண்ணா அண்ணா அண்ணா, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
சொன்ன நீ கேட்டியா?
அண்ணா அண்ணா, இஷானோட கண்ணத்துல செகப்பா ஏதோ ஒண்ணு இருக்குன்னு. அநேகமா Ishana Suhana தான் பலார்னு ஒண்ணு அரைஞ்சிருக்கணும். ஏன் அடிச்சீங்க?
அரைஞ்சா இப்படிதான் இருக்கும், நல்லா பாரு. அவன் கண்ணத்துல
எனக்கு புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு, என்ன விட்டுருங்க.
இப்ப புரிஞ்சுதா?
எல்லாரும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் எங்களை கிண்டல் பண்றதே உங்களுக்கு வேலையா போச்சு.
எங்கடா போற? நில்லு தம்பி, நாங்க பர்னிச்சரை செக் பண்ணிக்கிறோம், எதுவும் எங்கேயும் உடையாம இருக்கான்னு பாக்குறோம்.
செக் பண்ணிக்கோங்கன்னா நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, எப்போ எங்க எது உடையும்னே தெரியாது.
கரெக்டா சொன்ன
நிஷாக்கா ப்ளீஸ் யா.
சுஹானாக்கு வெக்கம் வந்துருச்சுப்பா.
அட என்ன விஷயம், எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
தீபக், என் செல்ல தம்பி, ஒண்ணு இல்ல, நீ முதல்ல கிளம்பு, முதல்ல போய் படி.
என்ன விஷயம்?
டேய், அவரையாடா அனுப்புற? இத பாரு தம்பி Ishaan, இந்த காதல் இதெல்லாம் ஓகே, ஆனா பட்ஜெட்ட பார்த்து நீ காதலிப்பா.
பெரிய மனுஷன் மாதிரி பேசுங்க, சும்மா வாய்க்கு வந்து.
தம்பிங்க பாரு, இந்த தடவை கட்டில நான் ரெடி பண்ணிட்டேன். ஆனா தினம் தினம் இப்படி ஆச்சுன்னு வையே, மாமா வருத்தப்படுவார்ல, புரிஞ்சுதா?
அப்படியா? கட்டில் உடைஞ்சிருச்சா? எப்படி அண்ணா?
எப்படிண்ணா?
எப்படி
எப்படி சொல்லுங்க அண்ணா.
தீபக், நீ என்ன இப்ப கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டல, அப்படிதானே?
இல்லண்ணா, அதெல்லாம் இல்ல. நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, இந்த விஷயம் சின்ன மாமாக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா கட்டில எடுத்துட்டு பாய கொடுத்துருவாங்க.
ஓ ஓஹோ, அப்படி கொடுத்தா தரையில கிராக் விழுந்துருமே.
என்ன நடக்குதுங்க
Ishaan,
நான் போய் ஆறு மாசம் ஆச்சு.
அண்ணா?
ஏய் குட் குட் குட், நீ சரியான ஐடியா கொடுத்த. ஆமா பிரமாதம். பாயா.
தர உடைஞ்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
ஆமாங்கா. அப்ப உங்களுக்கும் ஒன்னும் அப்படி பெரிய வயசு இல்லையே. உங்களுக்கும் கனவுகள் இருந்தது, உங்க மனசுலயும் ஆசை இருந்தது. உங்க வலி வேதனை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாண நாளை கொண்டாடணும்னு நாங்க நினைச்சும் பார்க்கல. நீங்க தனிமையில வாடினது எங்களுக்கு தெரியும்.
தனிமையா? ஏ பைத்தியம், நான் தனிமையா எப்படி இருந்திருக்க முடியும்? நீங்க ரெண்டு பேரும் என் கூட இருந்தீங்களே, நீங்க எல்லாரும் என் கூட இருந்தீங்க, இருக்கீங்க. சரி, இதுக்கு மேல நான் நீங்க என்ன சொன்னாலும் கேட்க போறதில்ல. நீங்க ரெண்டு பேரும் நாளைக்கு வெளியில போறீங்க, அவ்வளவுதான். மறுபடியும் உங்க ரெண்டு பேருக்கும் என் மனமார்ந்த கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
அண்ணி,
நான் தான் சொன்னல நீங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணி.
ஐ, நல்லா இருங்க.